ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான promo வந்திருக்கு. இந்த promo பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி எபிசோடில் வந்துட்டு வேறு லெவலில் வெறித்தனமாக இருக்க போகுது அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா bigboss வந்து ஃபஸ்ட்டு நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, eat five star do nothing அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் காலையில் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. அந்த டாஸ்க் மூலமாக எல்லாருமே அப்படி விடிச்சு சதறாங்க, அவங்களோட வன்மத்தை அப்படி கக்குறாங்க. ஏன்னா ரெண்டு வாரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே என் மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் நான் கொட்டி தீத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா Poornima பொங்கு பொங்குன்னு பொங்கியிருப்பாங்க விஷ்ணுவை பற்றி. என்னோட கருத்து நான் காலையிலே சொல்லியாச்சு, Poornima விஷ்ணுவும் சலைச்சவங்க கிடையாது, ரெண்டு பேரும் மாறி மாறி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதில் மட்டும் என்ன, Poornima எப்போ பார்த்தாலும் விஷ்ணுவை மட்டும் அங்கே வந்து என்னை யூஸ் பண்ணிட்டார், என்னை யூஸ் பண்ணிட்டார், இன்னார்தான் அப்படி யூஸ் பண்ணிட்டார், நீங்கள் யூஸ் பண்ணாததே அவர் யூஸ் பண்ணிட்டார் அப்படின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் விஷயத்தை காமிக்கிறாங்க. மாயா வந்து அர்ச்சனாவை பற்றி பேசக்கூடிய விஷயங்களும், Vichithra வந்து தினேஷை பற்றி பேசக்கூடிய விஷயங்களும், விஷ்ணு வந்துட்டு Poornima வை பற்றி பேசக்கூடிய விஷயங்களும் வருது. இதில் வந்துட்டு மாயா ஏன் அர்ச்சனாவை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, மாயா வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட வந்து அப்படியே சுமூகமாக போகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. இதுலேயும் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக தாக்கியிருக்க மாட்டாங்க. பட் அப்படியே அவங்களுக்கு வந்துட்டு நைஸாக இந்த வாழைப்பழத்தை ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றிருப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்படி தான் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறதா இருந்தாலும் சரி, கேமரா-காக தான் அவங்க பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. ஏன் அர்ச்சனாவை மட்டும் யாருமே கொஷினே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அர்ச்சனாவை கொஷின் பண்ணுறது இல்லையா, அர்ச்சனாவை மட்டும்தான் கொஷின் பண்ணுறாரு. நம்ம கமல்ஹாசன் வந்துட்டு எபிசோடு எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாலு வாரமாக அர்ச்சனா மட்டும் தான் தாக்குறாரு. மாயா அவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணாலும் மாயா பக்கம் திரும்பி கூட பார்க்கறது இல்லை, திரும்பி பார்க்குறாரு, கொஷின் கேட்கறது இல்லை, இவங்க பேசுகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Vichithra வந்துட்டு தினேஷை பற்றி தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்துட்டு ஒரு அட்டாக் பண்ணார் அவர், அந்த அளவுக்கு மோசமாக அசிங்கமாக அவர் வந்துட்டு அந்த சண்டையை போட்டிருக்க வேண்டாம் அப்படின்றது என்னோட எண்ணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வழக்கம் போல் அரைச்சமாகவே அரைக்கிறாங்க. தினேஷ் அப்படியே ஷாக்காக பார்க்குறாரு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. தினேஷ் அதுக்கு வந்துட்டு பெட்டி எடுத்துட்டு வெளியே போகிறது அவருக்கு பெஸ்ட்டுன்றது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு சில பேர் திருத்த முடியாது, கடைசி வரைக்கும் அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. துஷ்டனா கண்டா தூரம் விலகணுன்ற ஒரு கோட்பாட்டில் இவர் வந்து பெட்டி எடுத்துகிட்டு வந்துடுறது நல்லது. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்து Poornima வச்சு செய்கிறார். முதல் Poornima வச்சு செஞ்சாங்களா, இப்போ விஷ்ணு ஒரே பிளேயரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி, ஒரு பிளேயரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி எலிமினேட் பண்ணுற கேம், அது அவங்க எமோஷன்ஸோட ப்ளே பண்ணுற கேம், இது எல்லாத்தையும் பண்ணுறது ஒரே ஒரு ஆள், அது வந்துட்டு மாயான்றாப்புல. Poornima வச்சுட்டு என்னங்க மாயாவை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு மாயாவை கேட்கும்போது, இங்கே பாருங்க, இங்கே வந்து மாயா Poornima தனியாலாம் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான், என்ன ஒரே பிளேயர் தான் அப்படின்னு படார்னு மூஞ்சி லட்சமாக சொல்கிறாரு. மாயாவுக்கு அதை வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்திருக்கு பொழுது, க்யூட்டுன்றாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அந்த அந்த செய்கை, அந்த ஒரு ஆக்ஷன்ஸு இப்போ மட்டும் கிடையாது, நம்ம ஃபஸ்ட் வீக் நினைக்கிறேன் எல்லாருமே இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம Vichithra இங்கேருந்து பேசியிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம Pradeep லாம் இருந்திருப்பார். அப்போ வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு இரிட்டேட்டான ஒரு ஆக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்பா கர்ண கொடூரமாக இருக்கும். அதாவது அடுத்தவங்களை வந்துட்டு வேணுட்டுமே வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு ஆக்ஷன் இது. அந்த ஆக்ஷனை இப்போ வரைக்கும் பண்ணுறாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவோட ஃபோட்டோ ஃப்ரேமை வச்சு அவ்வளோ வன்மமாக வந்துட்டு அந்த விஷத்தை கக்குறாங்க. என்ன அப்பா, இந்த பொண்ணை தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்கன்னா அதையும் பண்ண மாட்றாங்க. பார்த்தீங்களா, இப்போ இவங்களால தான் இந்த கண்டென்ட்டே வந்துச்சுன்றாங்க. என்னத்தை சொல்லுவீங்க? சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.